سلام قولا من رب رحيم. நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அபு அப்துல்லாஹ் அல் குரைஷி ரஹ்மஹமுல்லா அப்படிங்கிற ஒரு பெரியார், ஒரு அறிஞர், அவங்க சொன்ன ஒரு செய்தி, ஒரு மனிதர் தான் ஒரு இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நெடுந்தூரம் பயணப்பட்டு போகிறார். அப்படி போய் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஒரு அறிஞரிடத்தில் தனக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுங்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த அறிஞர் பெருமகனார், அங்கே நெடுந்தூரத்தில் இருந்த அந்த அறிஞர் பெருமகனார் சில கேள்விகளை வந்தவரிடத்திலே முன்வைக்கிறார். வானத்தை விட மிக கடினமானது எது என்று கேட்கிறார். வானத்தை விட மிக கனமானது, வானத்தை விட மிக கனமானது எது என்று கேட்கிறார். அடுத்து ரெண்டாவதாக பூமியை விட விசாலமானது எது என்று கேட்கிறார். பூமியை விட விசாலமானது எது என்று கேட்கிறார். மூன்றாவதாக பாறையை விட கடினமானது எது என்று கேட்கிறார். நான்காவதாக நெருப்பை விட சூடானது எது என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். ஐந்தாவதாக கடும் குளிர், பனிப்பொழிவு இருக்குது பார்த்தீங்களா, அதை விட கடுமையான குளிரை கொடுக்கக்கூடியது எது என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அதற்கடுத்து ஆறாவதாக கடல், சமுத்திரம் இருக்கல்லவா, அதை சமுத்திரத்தின் ஆழத்தை விட ஆழமானது எது என்று ஆறாவதாக ஒரு கேள்வி. ஏழாவதாக விஷத்தை விட வேகமாக கொல்லக்கூடியது எது என்று கேட்கிறார். விஷம் இருக்குல்ல, உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு. விஷம் இருக்கிறது. விஷத்தை விட கொடுமையானது, மிக வேகமாக கொல்லக்கூடியது எது என்று கேட்கிறார். கேட்டுட்டு இப்போ அவங்களே அந்த வந்த நபருக்கு பதிலை சொல்கிறாங்க. வானத்தை விட மிக கடினமானது இருக்குதே, குற்றமற்றவர் மீது அபாண்டமான முறையிலே பழி சுமத்துவது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக பூமியை விட விசாலமானது எது என்ற அந்த கேள்விக்கு உண்மை சத்தியம், உண்மையும் சத்தியம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டும் பூமியை விட விசாலமானது. உண்மையும் சத்தியமும் பூமியை விட விசாலமானது. பாறையை விட கடினமானது இறை மறுப்பாளனின் உள்ளமாக இருக்கிறது, இறை மறுப்பாளனுடைய உள்ளமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நான்காவதாக நெருப்பை விட சூடானது எது என்று சொன்னால் பேராசை கொண்டவனுடைய உள்ளமும் பொறாமை கொண்டவனுடைய உள்ளமும் இருக்கிறது, நெருப்பை விட சூடானதாக இருக்கிறது. அந்த ரெண்டும் மிக மோசமானது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து ஐந்தாவதாக கடும் குளிர், பனிப்பொழிவு, இதை விட கடும் குளிரை கொடுக்கக்கூடியது எது என்று சொன்னால் தன்னுடைய உறவினர்கள் அருகாமையில் இருக்க, நெருக்கமாக இருக்க, ஒரு நெருக்கமான உறவு இருந்தும் கூட அவர்களின் தேவை நிறைவேறாமல் இருக்கிறது என்று சொன்னால் இது மிக கடும் குளிரை விட மோசமானது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து கடலை விட ஆழமானது எது என்ற அந்த கேள்விக்கு சொல்லுகிற பொழுது போதுமென்ற மனம், போதுமென்ற மனம் யாரிடத்தில் இருக்கிறதோ அது கடலை விட ஆழமானது என்று சொல்லி அந்த ஏழு விஷயங்களை அந்த நபருக்கு அந்த அறிஞர் பெருமகனார் கற்றுத்தந்தார்கள் என்று சொல்லித்தரப்படுகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையே தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.